நிஜ வாழ்வில் மனிதர்களுக்கு ஏற்படும் தாக்கத்தை அப்படியே சினிமாவில் கண்முன் கொண்டு வருபவர் இயக்குனர் பாலா. தனது படைப்பிற்கு எந்த ஒரு பங்கமும் வந்துவிடக்கூடாது என திரைக்கதையிலும் சரி நடிகர்களிடமும் சரி எந்த ஒரு சமரசமும் செய்யாமல் கரராகவே இருப்பவர். நடிகர் நடிகைகளின் உணர்வுகளை பிரதிபலிக்க வைக்க எந்த ஒரு எல்லைக்கும் போக தயங்க மாட்டார். அப்படி அவரிடம் மாட்டிய ஆறு நடிகைகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். nan kadavul படத்தில் pooja ஸ்பெஷல் மேக்கப் போட்டு அசல் கண்ணிழந்த பிச்சைக்காரியாகவே மாறியிருந்து காண்பவர்களின் கண்களில் கண்ணீரை வரவழைத்திருந்தார். திரைக்கு பின்னால் இந்த கேரக்டருக்காக பல கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் இந்த திரைப்படம் பூஜாவிற்கு நல்ல பெயரையும் புகழையும் வாங்கி தந்தது. இயக்குனர் பாலாவிடம் கொஞ்சமாக அடிவாங்கி பெயர் வாங்கின நடிகை என்றால் லைலாவாகத்தான் இருக்க முடியும். நந்தா, pithamagan போன்ற படங்களில் நடித்திருந்த லைலாவிற்கு இந்த இரு படங்களுமே அவரது கெரியர்ல ஒரு பிரேக் கொடுத்தது என்றால் மிகையாகாது. பிதாமகனில் சூர்யாவை துரத்தும் சீனில் லைலாவை நல்ல ஓடவிட்டாராம். பாலா pradhesi படத்தில் நடித்த vedhika ஒரு பிரேக் வேணும் என்பதற்காகவே பாலாவின் இயக்கத்தில் நடித்ததாக கூறப்படுகிறது. படத்தில் நடித்த அனைவருமே அந்த காலத்தில் நடைபெற்ற பஞ்சத்தை மற்றும் அடிமைத்தனத்தை கண்முன் நிறுத்த நிஜமாகவே அடிவாங்கி வேதனைப்பட்டார்களாம். இதில் பாலா குச்சியை வச்சு மிரட்டும் காட்சிகள் வலைத்தளங்களில் ட்ரெண்டில் இருந்தது. பாலா பல பேட்டிகளில் சினிமாவை பற்றி கூறும் பொழுது சும்மா ஆடிட்டு போற நடிகை நடிகையை எனக்கு தேவையில்லை என்று வெளிப்படையாகவே கூறியுள்ளார். தத்ரூபமான காட்சியை கண்முன் நிறுத்த எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் மெனக்கெடும் நட்சத்திரங்களை எனக்கு வேணும் என்று கூறியுள்ளார். அதுபோலவே pradhesi படத்திலும் கங்கனாவிடம் அடி வாங்கிய dhanshika அடிமைத்தனத்தின் உச்சத்தை கண்முன் நிறுத்தியிருந்தார். thara thappattai படத்தில் பல இடங்களில் varalakshmi அடி வாங்கியிருப்பார். இந்த படத்தில் அறிமுகமான புதுமுக villain R K Suresh varalakshmi அடிக்கும் சீன்களில் முதலில் மெதுவாக அடிக்க பின் பாலாவின் திட்டிற்கு பயந்து உண்மையாகவே அவர் நெஞ்சில் ஏறி மிதித்து எலும்பில் கிராக் விழுந்ததாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சீனில் கண்ணாடி குத்தி வரலட்சுமிக்கு ஸ்டிச்சிங் போடப்பட்டது. இவரது டெடிகேஷன் பார்த்த இயக்குனர் பாலா பல மேடைகளில் வரலட்சுமியை புகழ்ந்து பேசினார். சமீபத்தில் இயக்குனர் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் vanangnan திரைப்படத்தில் நடிகையாக முதலில் ஒப்பந்தமானவர் கேரளத்து வரவு mamitha baiju. ஷூட்டிங்கில் பாலா நடித்து காண்பிக்க சொல்லி தோள்பட்டையில் தட்டியதாக பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். பின்னர் பாலா சிறந்த இயக்குனர், அவர் தன்னை வழிநடத்துவதற்காகவே அப்படி செய்தார் என்றும் கூறினார். கலையில் கண் கொண்டு பார்த்தால் நடிகைகளை கலைக்காகத்தானே என்று எண்ண வைத்து விடுகிறது இந்த செயல். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.